ஜூலை மாத ராசி பலன்கள். தொழில், வேலை மற்றும் ஆரோக்கியம். அனைத்து ராசிகளுக்கும். மேஷம் தொழில். தொழிலில் உங்கள் முயற்சிகள் புதிய உயரம் அடையும். புதிய பங்குதாரர்களின் ஆதரவு கிடைக்கும். வேலை. புதிய பொறுப்புகள் உங்கள் திறமையை மேம்படுத்தும். பணியில் உங்களை நிரூபிக்க சிறந்த நேரம். ஆரோக்கியம். சிறு சளி மற்றும் சோர்வு ஏற்படலாம். தினசரி உடற்பயிற்சி அவசியம். பரிகாரம். திங்கட்கிழமைகளில் விநாயகர் வழிபாடு செய்யவும். ரிஷபம் தொழில். வியாபாரத்தில் முன்னேற்றம். ஆனால் செலவுகளை திட்டமிட்ட வகையில் பராமரிக்க வேண்டும். வேலை. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும். ஆரோக்கியம். மன அழுத்தத்தை குறைக்க தினசரி தியானம் செய்யவும். பரிகாரம். செவ்வாய்க்கிழமைகளில் சிவன் கோவிலில் விளக்கு ஏற்றி வழிபடவும். மிதுனம் தொழில். தொழிலில் எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களை முன்னேற்றம் காண உதவும். பழைய கடன்களை முடிக்க நல்ல நேரம். வேலை. மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு நல்ல முடிவுகளை தரும். ஆரோக்கியம். மன அழுத்தத்தை தவிர்க்க அமைதி தரும் செயல்களில் ஈடுபடவும். பரிகாரம். வெள்ளிக்கிழமைகளில் சரஸ்வதி அம்மனை வழிபடவும். கடகம் தொழில். தொழிலில் முன்னேற்றம் பெறலாம். ஆனால் புதிய முதலீடுகளில் கவனமாக இருங்கள். வேலை. பழைய வேலைகளை முடித்து புதிய திட்டங்களை ஆராயும் நேரம். ஆரோக்கியம். வயிற்று பிரச்சனைகளை தவிர்க்க உணவில் கவனம் செலுத்தவும். பரிகாரம். சந்திர பகவானை வழிபட்டு புனித நீராடவும். சிம்மம் தொழில். தொழிலில் புதிய வளர்ச்சி காண்பீர்கள். வாடிக்கையாளர்களின் ஆதரவு பெருகும். வேலை. உங்கள் திறமைகள் வெளிப்படும். வேலை தொடர்பான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியம். முழுமையான உறக்கத்தை உறுதி செய்து உடல் சோர்வை குறைக்கவும். பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய நமஸ்காரம் செய்யவும். கன்னி தொழில். சிறு முதலீடுகள் லாபம் தரும். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். வேலை. வேலைக்கு தேவையான பயணங்கள் யோகம் தரும். ஆரோக்கியம். ஆற்றல் குறைவாக இருக்கும். ஆரோக்கிய உணவுகளை உட்கொள்ளவும். பரிகாரம். புதன்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். துலாம் தொழில். தொழிலில் சீரான முன்னேற்றம் காணலாம். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கலாம். வேலை. வேலைக்கு தேவையான உழைப்பில் வெற்றி கிடைக்கும். ஆரோக்கியம். சோர்வு மற்றும் சளி பிரச்சனைகளை கவனிக்கவும். பரிகாரம். வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி அம்மனை வழிபடவும். விருச்சிகம் தொழில். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். தொழிலில் வளர்ச்சி பெறும். வேலை. உங்கள் திறமைகளை மேலதிகாரிகள் அறிந்து கொள்வார்கள். ஆரோக்கியம். மன அமைதி குறைவாக உணரலாம். தியானம் செய்வது நல்லது. பரிகாரம்.
செவ்வாய்க்கிழமைகளில் சிவன் கோவிலில் வழிபடவும். தனுசு தொழில். வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை. வேலை தொடர்பான பயணங்கள் வெற்றியடையும். ஆரோக்கியம். ஆரோக்கியம் கவனமாக பராமரிக்க வேண்டும். பரிகாரம். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபடவும். மகரம் தொழில். தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தவும். வேலை. வேலை மாறும் வாய்ப்பு அல்லது பதவி உயர்வு கிடைக்கலாம். ஆரோக்கியம். முதுகு வலி மற்றும் மூட்டு பிரச்சனைகளை கவனிக்கவும். பரிகாரம். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடவும். கும்பம் தொழில். தொழிலில் புதிய கூட்டாளர்களுடன் இணையும் வாய்ப்பு. வேலை. புதிய வேலை வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆரோக்கியம். கண் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளவும். பரிகாரம். ஆவணிய வழிபாட்டை சனிக்கிழமைகளில் செய்யவும். மீனம் தொழில். தொழிலில் எதிர்பாராத வாய்ப்புகள் கிடைக்கும். உழைப்பில் நன்மை காணலாம். வேலை. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை மற்றும் குடும்ப நேரத்தை சமநிலைப்படுத்தவும். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் சிறிய பிரச்சனைகள் வரும். கவனமாக இருங்கள். பரிகாரம். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபடவும். இவை ஜூலை மாதத்திற்கான அனைத்து ராசிகளின் பலன்கள். உங்கள் கருத்துக்களை பகிரவும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.